ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மீண்டும் ஒரு பாடலோடு உங்களுடன் நான். மேகங்கருக்கையிலே புள்ள தேகங்குளிருதடி, அத்த கடந்திடலாம் புள்ள ஆசையை என்ன செய்வேன், அக்கறை சேர்ந்த பின்னே உன் ஆசையை சொல்லு மச்சான், நெய் விளக்கேத்தினதும் உன் நேசத்தை சொல்லு மச்சான். மேகங்கருக்கையிலே புள்ள தேகங்குளிருதடி, அடி அத்த கடந்திடலாம் புள்ள ஆசையை என்ன செய்வேன். வாழைக்கும் அரைக்கு வேலை வந்து மாலை கழுத்துல ஏறிடுச்சு. ஆமாம், மஞ்சளும் குங்குமம் சேர்ந்துடுச்சு, மங்கள சத்தமும் கேட்டுடுச்சு. ஆமாம், எத்தனை நாளில் காத்திருந்தேன், என்னென்ன கனவுகள் கண்டிருந்த. ஒய் ஒய், அன்னைக்கு நினச்சது நினச்சபடி, இன்னைக்கு முடிஞ்சது நல்லபடி. ஒய் ஒய், மந்தார சோலையிலே குட்டி முல்லைப்பூ பூத்திருக்கு. ஆஹா, முல்லைப்பூ வாசத்திலே குட்டி மேகமும் சேர்ந்திருச்சு. ஆஹா, ஊரும் மதிக்கணும் பேரும் வளரும், நூறு வயசுக்கு வாழணும் வாழணும். மேகங்கருக்கையிலே புள்ள தேகம் குளிருதடி, அடி அத்த கடந்திடலாம் புள்ள ஆசையை என்ன செய்வேன், அக்கறை சேர்ந்த பின்னே உன் ஆசையை சொல்லு மச்சான், நெய் விளக்கேத்தி வச்சி உன் நேசத்தை சொல்லு மச்சான். அடி மேகங்கருக்கையிலே புள்ள தேகம் குளிருதடி, அத்த கடந்திடலாம் புள்ள ஆசையை என்ன செய்வேன். யாருக்கு யாருன்னு போட்டு வச்சான், நேரம் வரையில சேர்த்து வச்சான். ஆமாம், பூவுக்குள் தேன் வச்ச ஆண்டவனே வண்டுக்கும் எனதை சொல்லி வச்சான். ஆமாம், ஆணுன்னும் பொண்ணும் ஏன் படைச்சான், ஆளுக்கு ஒரு ஆசையை ஏன் வளர்த்தான். ஒய் ஒய், இல்லைன்னா உலகமே இல்லை புள்ள, இது கூட தெரியலை என்ன புள்ள. ஒய் ஒய், அள்ளி கொடுத்தவனே மச்சான் துள்ளி விழுந்திடுவேன். ஆஹா, சொல்லி புரிவதில்லை மச்சான் சொக்குது என் மனசு. ஆஹா, முல்லைப்பூ முல்லை விளைக்கணும் பூவை எடுக்கணும், தொட்டு மகிழ வாழ்வ ரசிக்க. மேகங்கருக்கையிலே புள்ள தேகம் குளிருதடி, அடி அத்த கடந்திடலாம் புள்ள ஆசையை என்ன செய்வேன், அக்கறை செந்த பின்னே உன் ஆசையை சொல்லு மச்சான், நெய் விளக்கேத்தி வச்சி உன் நேசத்தை சொல்லு மச்சான். அடி தந்தான தன நன்னா தன தன நன தன நன்னா, அடி தந்தான தன நன்னா அடி தன நன தன நன்னா. வணக்கம். மீண்டும் அடுத்த பாடலோடு உங்களை சந்திக்கும் முறை உங்களை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பாடல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye, see you.